29வது திருப்பாசுரத்தில் திருப்பாவையின் தனிப்பெரும் பொருள் சத்தான பொருள் விளக்கப்பட்டு விட்டது என்று கண்டோம். இந்த 30வது திருப்பாசுரத்தில் ஒரு முத்தாய்ப்பு, அதுவும் முத்தான முத்தாய்ப்பு வைக்கப்படுகின்றது. திருப்பாவை 30 பாடல்களையும் தப்பாமல் படிப்பவர் எங்கும் எப்பொழுதும் கண்ணனின் கணக்கில்லாத கருணையினை பெற்று இன்புறுவர் என்பதனை இந்த இறுதி பாசுரம் தெரிவிக்கின்றது. வாருங்கள், இறுதி பாசுரத்தை காண்போம். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்டாவற்றை அணிப்புதுவை பைங்கமலத் தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கி பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைதோள் செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவோம் ரெம்பாவாய் என்று முடிக்கிறார்கள் கோதை நாச்சியார். தேவர்கள் திருப்பாற்கடலை கடைந்து அமுதம் எடுத்தார்கள். இதற்கு தன் திருமேனி நோக பாடுபட்டவன் கண்ணன். விரும்புகின்றவர்கள் எப்பொருளை விரும்புகின்றார்களோ அப்பொருளை கொடுக்கும் ஆற்றல் உடையவனாக விளங்குகின்றான் கண்ணன். விண்ணவர் விரும்பிய அந்த கடலமுதம் வங்க கடல் கடைந்த மாதவனால் கேசவனால் அவர்களுக்கு வழங்கப்பட்டு விட்டது. தேவர்கள் கண்ணன் உதவியால் அமுதம் வேண்டினார்கள். ஆனால் திருவாய்ப்பாடி பெண்களோ தாங்கள் உண்ணும் அமுதமாக கண்ணனையே வேண்டினார்கள். எனவே விண்ணவரை காட்டிலும் மன்னவராகிய ஆய்ப்பாடி ஆயர் குலப்பெண்கள் பல படி மேலானவர்கள் அன்றோ? என்றைக்கும் தித்திக்கும் தெல்லமுதை என்றோ அவர்கள் வேண்டி பெற்றார்கள். அப்படிப்பட்ட பெண்களை திங்கள் திருமுகத்து சேயிழையார் என்கிறார் ஆண்டாள். இத்தகைய பெருமை வாய்ந்த சந்திரனைப் போல குளிர்ந்த முகம் கொண்ட அணிகலன்கள் அணிந்த பெண்கள் கண்ணனை கண்டு இறந்து கேட்டு பாவை நோன்புக்கு பறையினை பெற்றுக்கொண்ட வழிவகையினை திருப்பாவை புலப்படுத்துகின்றது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் வாழ்ந்த தாமரை மலர்களாலான குளிர்ந்த மாலையினை சூடிய பட்டர்பிரான் என வழங்கும் பெரியாழ்வாரின் அருமை திருமகளான ஆண்டாள் கூட்டம் கூட்டமாக மகளிர் சேர்ந்து அனுபவிக்கக்கூடிய தமிழ் பாமாலையினால் அமைந்துள்ள 30 பாசுரங்களையும் தப்பாமல் சொல்பவர் திருமாலிடம் சிறப்பான பரிசினை பெறுவார்கள். அந்த பரிசானது எங்கும் எப்பொழுதும் அவனுடைய திருவருளை பெற்று இந்த உலகம் நீண்ட நெடுங்காலம் இன்புற்று வாழும் பேரினையும் பெறுவார்கள் என்பதாகும். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்க வரை கொண்டாவற்றை அணிபுதுவை பைங்கமல தந்தரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கி பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைதோள் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவோம் ரெம்பாவாய். இந்த திருப்பாசுரம் திருப்பாவையை கற்றவர்கள் எம்பெருமான் திருவருளால் எங்கும் எப்பொழுதும் திருவருள் பெற்று மகிழ்ந்து வாழ்வார் என்பதனை குறிப்பிடுகின்றது. இதனை பலச்சுருதி என்பர் வைணவ பெரியோர். ஆண்டாள் தான் இயற்றிய பாட்டு என்று தன்னை அடையாளம் காட்டிக் கொள்வதால் இந்த இறுதி திருப்பாசுரத்தினை திருநாம பாட்டு என்று பெரியோர் கூறுவர். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர், சோதி மணிமாடம் தோன்றுமூர் நீதியால் நல்ல பக்தர் வாழுமூர் நான்மறைகள் ஓதுமூர் வில்லிபுத்தூர் வேதக்கோனூர். இந்த திருப்பாவையின் சிறப்பினை பாதங்கள் தீர்க்கும் பரமநடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதைதமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு என்று வைணவப் பெரியவர் உய்யகொண்டார் அருளிய தனியன் தொண்டு நாம் அறியலாம். எனவே கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை 30ஆன திருப்பாவையினையும் ஓதி எம்பெருமானின் திருவருள் பெற்று என்றும் எங்கும் எவரும் உய்யலாம் என்ற கருத்தோடு இனி ஒரு பாடலையும் பாடி இந்த திருப்பாவை 30 நாட்களையும் முடிக்கிறோம். மீண்டும் வேறொரு சந்தர்ப்பத்தில் வேறொரு விஷயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாருங்கள், இறுதி பாடலை காண்போம். திருவாடி பூரத்து செகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை 30 செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, 140 மூன்றுரைத்தாள் வாழியே, உயரரங்கற்றே கண்ணி உகந்தருளினாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்பாதங்கள் வாழியே என்று திருப்பாவை பாடிய ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியரை, ஸ்ரீ கோதை நாச்சியரை நாம் துதித்து இதில் கூறியுள்ளது போல நாம் அனைவரும் திருப்பாசுரமான இந்த திருப்பாவையை பாடி கண்ணனின் அனைத்து திருவருளையும் பெற வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த 30 பாசுரத்தை முடித்த சந்தோஷத்தோடு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.